மத்தியில் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் 3 நிமிடங்களில் பிரதமரை தேர்வு செய்து விடுவோம் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் Mutharasan தெரிவித்தார். புதுச்சேரியில் நமது செய்தியாளர் இளமுதனுக்கு அவர் அளித்த பிரத்யேக பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
பிரதமர் வேட்பாளராக வந்து மோடி நிறுத்த போறார். ஆனால் இந்தியா கூட்டணியில் வேட்பாளர் யாருன்னு இன்னும் அறிவிக்கல.
விபி சிங் பிரதமராக வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு பிரதமராக வரவில்லை. மன்மோகன் சிங் பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு பிரதமராக வரவில்லை. தேவகவுடா பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு பிரதமராக வரவில்லை. ஐக்கிய குஜரால் பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு பிரதமராக வரவில்லை. இது ஒரு பிரச்சனையே இல்லை. தேர்தல் முடிந்த பிறகு இந்தியா கூட்டணியினுடைய வெற்றி பெறும் நாடாளுமன்ற உறுப்பினர் கூடி 3 நிமிஷத்தில் முடிவு செய்கிற விஷயம் இது. யார் பிரதமர் என்பது இந்தியா கூட்டணியில் யார் பிரதமர் என்பது முக்கியம் அல்ல. யார் பிரதமர் யார் துணை பிரதமர் என்கிற பிரச்சனையே எழவில்லை. அந்த பிரச்சனை இல்லை. அதற்கு மாறாக சர்வதிகாரம் பாசிசம் அளிக்கப்பட வேண்டும், ஒடுக்கப்பட வேண்டும். சர்வதிகாரம் வெற்றி பெற்றுவிடக்கூடாது, பாசிசம் வெற்றி பெற்றுவிடக்கூடாது, ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டும், அரசியலமைப்பு சட்டம் காப்பாற்றப்பட வேண்டும். அரசியலமைப்பு சட்டத்தின் மூலமாக அமைக்கப்பட்ட அமைப்புகள் இன்றைக்கு நிலைகுலைந்து நிற்கின்றன, நிலைகுலைந்து நிற்கின்றன. இவைகள் காப்பாற்றப்பட வேண்டும். இன்றைக்கு இந்த ஆட்சியில் மோடியின் தலைமையிலான ஆட்சி என்பது ஒரு சர்வாதிகார ஆட்சி, பாசிச ஆட்சி. ஆகவே இது அகற்றப்பட வேண்டும் என்பதுதான் இந்தியா கூட்டணியுடைய நோக்கம். பிரதமர் வேட்பாளர் பிரச்சனை அல்ல. 3 நிமிடத்தில் பிரதமர் யார் என்பதை முடிவு செய்வோம்.
பாண்டிச்சேரி முதலமைச்சர் என்ன சொல்றாருன்னா, என்டிஏ கூட்டணி, அதாவது இந்தியா கூட்டணிக்கு போடப்படும் ஒவ்வொரு ஓட்டும் செல்லாத ஓட்டு தான். அதனால மக்கள் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி தான் ஆதரிக்கணும்னு சொல்லிட்டு முதலமைச்சர் தெரிவிக்கிறார்.
அவர் முதலில் முதலமைச்சராக இருந்த பொழுது எப்படி செயல்பட்டார், இப்பொழுது இரண்டாவது முறையாக பாஜக ஆதரவோடு ஒரு முதலமைச்சராக இருக்கிறார். முதலில் அவர் சுதந்திரமாக செயல்பட முடிகிறதா என்பதை அவர் மனசாட்சியை தொட்டு, என்னோட நான் முதலமைச்சர் என்கிற முறையில் அமைச்சர்களை இயக்குகிறேன் என்று அவர் முதல்ல பதில் சொல்லட்டும். வேண்டும் என்று சொன்னால் புதுச்சேரி மாநில முதலமைச்சர் அவர் ரங்கசாமி அவருடைய சுயமரியாதை காக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அவர் ஆதரிக்கிற வேட்பாளர் இங்கே தோற்கடிக்கப்பட்டு காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளர் வைத்திலிங்கம் வெற்றி பெறுவதுதான் அவருடைய சுயமரியாதைக்கு அழகு.